எல்லாரும்
இல்லை, நான் இதே ஒரு தெளிவான தெளிவூட்டல் ஒன்றை தாரேன். என்னென்றால், ஓ ஐயா ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
வீதியை பற்றி எந்த தகவலும்
எனக்கு இந்த முறை அந்த 5000 மில்லியனில் சாவகச்சேரிக்கு எவ்வளோ காசு வந்திருக்குன்னு சொல்லுங்க.
அது அடிப்படையில் செய்யற வேலை இல்லை, அது நியாயப்பிற்குள்ள செய்யற அந்த ரோட்டு கைதடி மட்டும் இணைப்பு வீதி நியாயப்பிற்குள்ள செய்யறது. பாலத்துக்கு வேறொரு நிதியை கொண்டு போய் தேவையில்லாம செலவழிச்சு கிடக்கு. அந்த பாலத்துக்கு செலவழிச்ச நிதி 2 கோடி கிட்ட அந்த காசை வேற எதுக்கு பயன்படுத்தினா பிரயோசனமா இருக்கு. இல்லாட்டி அந்த பாலம் பிரயோசனப்பட வேணும்னா அந்த மிச்ச வீதியை செய்து முடிக்கும்.
ஓ அம்மா எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த 5000 மில்லியனில் சாவகச்சேரிக்கு எவ்வளோ காசு வந்திருக்கு?
ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும். அப்ப அந்த வகையில அதை நீங்க மறக்க
அதான் சார் இந்த நாங்கள் இப்ப காட்சிப்படுத்தின 15 ரோட்டு.
ஓ எவ்வளவு காசு? 400 மில்லியன் உங்களுக்கு தந்திருக்கணுமா? தந்திருக்கணுமா?
இல்ல இல்ல, ஒதுக்கீடு வரையில சார்.
இல்லை இல்லை, ஒதுக்கூடு உங்களுக்கு தெரியுமா? இல்லை.
இல்ல
ஓ அம்மா, என்னென்றால் கௌரவ தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள், எங்களுக்குரிய வீதிக்குரிய மொத்த செலவு இந்த புத்த இவா அம்மா போட்டுக்கிறபடி பார்த்தா கூட 460 மில்லியன் தாண்டுது. கௌரவ தலைவர்கிட்ட அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளையிலுமா சாவகச்சேரிக்கு அதிகளவான பணத்தை எடுத்து நீங்கள் வீதியை புறம் வைக்கிறதுக்கு? சாவகச்சேரிக்கு கிட்டத்தட்ட 66 மில்லியன் தான் வரும். ஆனால் 460 மில்லியன் என்றால் இப்போ சும்மா எல்லா ரோட்டுகளும் வேணும் வேணுமென்று பொதுமக்கள் கேட்கறது நாங்கள் ஓமன்னு தலையாடிட்டு போயிடாது. பொதுமக்களுக்கு சொல்லணும் எங்கள்ட்ட எவ்வளவு காசு இருக்குது, எவ்வளவு ரோட்டு இந்த வருடம் போட போகிறோம்ண்டு தெளிவாக சொல்லுங்க. எங்களுக்கு 66 மில்லியன் வர்றதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்குது. சாதாரணமாக கௌரவ தலைவர் இந்த சாவகச்சேரி பிரதேச சபையை சேர்ந்த இந்த சாவகச்சேரி பிரதேசத்தை சேர்ந்த ஒரு MP என்ற அடிப்படையில் மினிமம் ஒரு 250-300 மில்லியனாவது உங்களால் அடிபட்டு சாவகச்சேரி வேண்டி கொடுக்கலுமா உங்களுடைய அரசாங்கத்திட்ட?
நான் சொல்றேன், இந்த அமைச்சு கூட வர்ற நிதி இந்த நிதி.
இது அமைச்சு கூடா விதி அல்ல இளங்குமரன்.
இப்ப
இது உங்களை நாங்கள் போன முறை ஜனாதிபதியின் டிசிசி மீட்டிங்கில் எங்களுடைய சிறு கிராமப்புற வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்யப்படலை என்று எல்லாருமா கேட்டு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அந்த 5000 மில்லியனில் வடக்கு மாகாணத்துக்கு வரப்போகிறது 1000 மில்லியன். அதில் உங்களுக்கு சாவகச்சேரிக்கு அதிகளவான நிதியை உங்களால் பெற்றுத்தர முடியுமா இல்லாதா?
கொண்டு நான் சொல்றேன், ஒரு வருடத்துக்கு எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய முடியும்.
இல்லை ஐயோ இளங்கு கௌரவ ராஜீவன், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்னால் இயலாது இதுக்கு மேலே உங்கள்.
இல்ல இல்ல சொல்றேன் ஃபுல்லா சொல்றேன். ஆனா இல்ல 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 இதுல முடிவை சும்மா எடுத்துட்டு போறதுக்கு இல்ல, முடிவு எடுத்தா நடக்கணும்.
சார், என்னன்னா
உண்மையாகவே நாங்கள் பேருக்கு சொல்லி போட்டு போயிட்டு வந்து இதுல வந்து அதிகளவான நிதி எடுத்து தருவோம்
இல்லை அம்மா, நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு விளங்குதா?
என்னென்றால் சார், எங்களுக்கு யாழ் மாவட்டம்
சும்மா பேருக்கு சொல்ல அரசியல் இன்றைக்கு செய்த நாளைக்கு ரெண்டு அவ்வளவுதான். ஆனா நாங்க தேர்தலுக்கு பரப்புரையை பயன்படுத்தல.
ஐயோ
இயன்ற அளவு முன்னுரிமையை படுத்தி இயன்ற வீதிகளை செய்யறதுக்கான ஏற்பாடை செய்வோம்.
சும்மா நித்திரோட்டு.
நீங்கள் இல்ல இல்ல சிரிக்கலாம் இதண்டலாம் சரியோ. நாங்கள்
இல்லை இல்லை, கௌரவ ரஜீவன் MP அவர்கிட்ட கேட்குறேன், அவர் படித்த மனிதர், ஆசிரியர். நான் கேட்குறேன் என்றால் 1000 மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு வருது. சாதாரணமாக பிரதேச சபைக்கு அவரேஜாக பார்த்தா 66 மில்லியன் தான் ஒதுக்கப்படும். தாங்களாவது மனம் வந்து யாழ்ப்பாணம் என்னடா அந்த மாதிரி மீட்டிங்களை எங்களை கூப்பிட மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும். தயவு செய்து சாவகச்சேரிக்கு ஒரு 200 மில்லியனாவது பெற்று தர இயலுமா உங்களால் என்று கேட்குறேன் நான்.
உண்மையாகவே
சாவச்சேரிக்கு அதிகமாக என்னடா சாவச்சேரியில் 60 GS division இருக்குது.
இல்லை இல்லை
ஆகவே சாவச்சேரி கொஞ்சம் கூட கேட்டு தர இயலுமா? இல்லாட்டி இந்த மக்கள்கிட்ட ஒவ்வொரு ஒரு ரோட்டுகளை நாங்கள் கேட்குறதுல பிரயோசனம் இல்லை.
இல்லை இல்லை என்ன சொல்லுங்க பாப்போம்.
மக்கள் சார்பில் ஐயோ அண்ணன் பொறுங்கோ.
இல்லை இல்லை கதைக்கிறேன், நான் கேட்கிறேன் சரியோ. உங்களுக்கு சாவகச்சேரிக்கான அதிகளவான நிதி மற்ற இடத்தை விட கூடுதலான நிதியை ஒதுக்கி தர்றதுக்கு நாங்கள் பரிந்துரைக்கலாம், கேட்கலாம்.
ஓ
சரியோ. டிசிசியில் உண்மையாகவே அரசாங்கத்தில் இல்லாத அரசாங்கத்தில் இல்லாத காசு
நான் ஏன் அதை கேட்குறேன்டா, சனத்தொகை அடிப்படை கூடினது எங்கள்ட சாவச்சேரி 60.
இந்த பணம் வந்து உங்களோட பணம்.
இப்போ
ஏனென்றால் இந்த விகிதாசார அடிப்படையில் உண்மையாகவே மக்கள் தொகை கூடிய இது இருக்குது. அதை விட 60 கிராம சபை பிரிவை கொண்டுள்ளது, மக்கள் தொகை கூட இருக்குது. அதை விட தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அதிகளவான வீதி வந்து இன்று வரைக்கும் கூட இல்லை, எல்லாம் மண் ரோடாக தான் இருக்குது உள்ளுக்குள்ள கிராமத்துல.
அதைத்தான் கேட்குறோம் ஐயா, உங்களால் ஏழுமா எங்களுக்கு கூட நிதியை உங்களோட அரசாங்கத்திலிருந்து பெற்றுத்தர
என்னால் இயன்ற உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நான் தீர்மானிக்கிறேன்.
இயன்ற உதவி அல்ல. நான் கேட்குறேன், எங்களுக்கு 450 மில்லியனுக்கு மேலே வேணும். அதில் குறைஞ்சது 200 மில்லியனாவது தரையலுமா?
200 கொடுத்த நிதியை விட மேலதிகமாக பெற்றுக்கொள்வதை தீர்மானிக்கிறோம். சரியோ. அதை விட ஒன்று சொல்றேன், இந்த இடத்துல விவசாய அமைச்சு கூட செய்யக்கூடிய வீதி இருக்குது. சரியோ. இந்த பட்ஜெட்டு கூட இல்ல விவசாயம் மீன்பிடித்துறை அமைச்சு கூட செய்யக்கூடிய வீதி இருக்குது. சில சில வீதிகளை ஒரு நாள்ல எல்லாம் மாறும்ன்றது பொய்க்கதை. நான் இன்றைக்கு சொல்லி போட எல்லா வீதியும் போடலாம்.
கௌரவ இளங்குமரன் அவர்கிட்ட நான் கேட்கறது அந்த 5000 மில்லியன் ராசா, 5000 5 3 3 சைவரும், அதில் 1000 மில்லியன்ன்றது 1 3 சைவரும்.
இல்ல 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 இது வந்து 5000த்துக்கு 3 சைவரோ 2 சைவரோ தெரியாது.
அதில் உங்களுக்கு எங்களுக்கு 2 2 2 சைவரும் 200 மில்லியன் வேண்டி தரையிலுமா இல்லாதா?
சரியோ. 5000த்துக்கு 3 சைவரோ இரண்டாவது கதைக்கிறேன். இதுல வந்து உண்மையாகவே
இல்லை உங்களுக்கு நான் கேட்குற கேள்வி கௌரவ ரஜீவனுக்காக நான் கேட்குற கேள்வி விளங்குதா? எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட காசு சும்மா தப்பா வேணும் இங்கே. ஏன்னா நான் கேட்குற விளங்கலை எங்கள்கிட்ட
ஒன்று சொல்றேனே, அதிகளவான வீதிகளுக்கு சாவகச்சேரிக்கு ஒதுக்கீட்டுல கூட வந்திருக்கு.
அதான் எங்கள்கிட்ட சாவச்சேரிக்கு கூட நிதியை ஒதுக்கி தார நீங்கள் சண்டை பிடிக்கலுமா இயலாதா? நான் சண்டை பிடிச்சா உங்கள்கிட்ட அமைச்சர் டே என்று பேசுறார்.
இல்ல இல்ல என்னையும் தான் பேசுறேன், என்னையும் தான் பேசுறேன். நான் அதை கழுத
இல்லை, ஏனென்றால் அவர் ஒரு அமைச்சராக குரங்குகளை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. எனக்கு நீங்கள் சொல்லுங்க, 200 மில்லியன் வேண்டி தரையலுமா?
ஒன்று சொல்றேனே, அதிகளவான வீதி புனரமைப்பதற்கு சாவகச்சேரிக்கு தான் கூட வந்திருக்கு மற்ற இடத்தை விட.
எவ்வளோ வந்திருக்கு?
ஆனால்
சார், இப்போ மற்ற இடத்துல 2-3 வீதி தான் வந்து 15 வீதி சார்.
வீதி இல்லையம்மா நான் கேட்கறது. ஏனென்றால் பணத்தை கேட்கிறேன்.
பணம் இதுல அந்த எஸ்டிமேட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 400 அந்த எவ்வளோத்தையும்
எவ்வளோ நான் போகிறோங்க இதில் நீங்கள் போட்டதை நான் கூட்டேக்க 413.64 மில்லியன் தேவைப்படுது.
வருது ஓம் சார்.
ஓ வருது இல்லை, சனத்துக்கு போய் சொல்லக்கூடாது.
சார் என்னென்றால் இப்போ நாங்கள் அனுப்பி அந்த இந்த கிராமிய இந்த வீதிகள் அந்த அமைச்சர் அமைச்சுக்களை இவ்வளவு எங்களுக்கு தெரிவு செய்து அனுப்பப்பட்டது.
ஓ திட்டத்தில் இவ்வளோ அப்ரூவ் பண்ணிட்டோமா? உங்களுக்கு தெரிவு செய்து அனுப்பப்பட்டிருக்காண்டா, அதுக்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா?
அனுப்பி நீங்கள் செய்யணும்னு சொல்லி செய்யலாம்.
அந்த அடிப்படையில தான்.
என்றால் எங்களுக்கு 413.64 மில்லியன் பெருமான்னு சொல்லுங்க அன்று சொல்லியிருக்கணுமா உங்களுக்கு சேகுலர்
ஓ, இதான் என்ன அனுப்பியிருக்கணும் இதை சரியோன்னு சொல்லி கேட்டு.
இதை வந்து
உங்களை ஐயோ என்னண்டா அவருக்கு தான் விளங்கணும், உங்களுக்கு விளங்கல.
இன்னும் இல்ல சார், இன்னும் ஒதுக்கீடு செய்யப்பட இல்லை.
அதைத்தான் நான் கேட்க, அதை சொல்லுங்கம்மா தமிழ்ல ஒதுக்கூடு செய்யலை, இந்த வீதியெல்லாம் ஓகேன்னு சொல்லியிருக்கணும், அவ்வளவுதானே.
ஓகே செய்ய.
அதுக்குரிய அந்த 413.4 மில்லியனை எங்கள்கிட்ட இளங்குமரன் அவர்கள் பெற்று தருவார், அவ்வளவுதான்.
ஆனா நான் யாழ் மாவட்டத்துல பார்த்தளவில் சார், எங்க சாவகச்சேரி பிரதேசத்துக்கு தான் அந்த கூடுதலான 413 மில்லியன் தக்க
அது ஏனென்றா அது எந்த இடம்ன்றதால வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் ஒதுக்கீடு செய்ய.
எந்த இடம் தான் பிறந்து வளர்ந்தது எந்த இடம்?
தலைவர் ஒரு கோரிக்கை.
நீங்க வினை மண்ணிடம்.
தலைவர் ஒரு கோரிக்கை.
இது நான் பிடிச்ச இடம், அதான் பிரச்சனை.
ஒரு கோரிக்கை என்னண்டா தலைவர் ஒரு கோரிக்கை.
அதான் எங்களை முடிஞ்ச இடம்.
இவர் ஏதாவது கேள்வி கேட்க நேரம் உங்கள்கிட்ட கேட்கணும்.
பதிவு தானே கூட கொடுக்கணும்.
இவர் என்ன கேட்கிறார்? சரிதானே? அதுதான் கட்டுப்படுத்துங்க ஒரு விஷயம்.
எனக்கு தெரியும், அது உங்களுக்கு பிரச்சனை.
ரெண்டாவது விடயம், இந்த
சரி, அடுத்தது
தயவு செய்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல்,
வீதி சம்பந்தம்
என்ன சொல்லுங்க,
விதண்டாவாதம் கதைக்காமல்
வீதி
கூடுதலாக மக்கள்கிட்ட கருத்தை கேட்கறது நல்லது.
செயற்திட்டத்தை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா
இல்லை இல்லை இல்லை
இங்கே ஏற்படுத்த நீங்கள் பொதுமக்கள் தேவையற்ற நேரத்தை
உங்களுக்கு நான் காசை பற்றி கேட்கிற விதண்டா வாதம் வேண்டா, நீங்க கேளுங்க, நான் போறேன். சொல்ற கேளுங்க. நான் காசு எவ்வளவு காசு வந்திருக்கிறேன்ற கேட்கிற பிரச்சனை இருந்தா நான் போறேன், நீங்க கேளுங்க.
இங்க வந்தது நேரத்தை சரியாக செலவழிக்கிறதுக்கு
நீங்களே பாராளுமன்றத்தை வந்து நடத்துங்க. இல்லை நீங்கள் ஒன்று ரெண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை கதைக்க வேண்டாம், சரிதானே?
தயவு செய்து தேவையற்ற விடயத்தை விட்டுட்டு தேவையான விடயத்தை காணுங்க.
அங்க கதைக்கணும், மக்களோட கதைக்க வேண்டாம்.
ஒன்று ரெண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை கதைக்க வேண்டாம். இங்க காசை பற்றி கேட்டால் உங்களுக்கு தெரியணும் எவ்வளோ காசு வருதுன்னு. அப்புறம் இந்த மைக்கை கொண்டு வாங்க.
மக்கள் இது இதை பிரச்சனையா இருக்கு.
இல்லை என்னண்டா காசு எவ்வளோ வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும்.
இல்ல இல்ல
சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல
கௌரவ எங்களோட பிரேசேலர் சொல்லுறார், எங்களுடைய பாதைக்குரியது 413.64 மில்லியன் தேவை. உங்களால் எவ்வளவு சும்மா ஹத்த வேண்டாம், எவ்வளவு தரையிலுமன்ற சொல்லுங்க, மக்களுக்கு தெரிய வேணும். அதை தான் கேட்கிறேன். நாங்கள் உங்களுக்கு காசை பற்றி கேட்டோன்னு ஏன் கோபம் வருது?
இல்ல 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 ஒன்று இந்த ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் செய்யலாம்ன்றது பொய் கதை. சரி,
இந்த 5000 மில்லியன் இந்த பட்ஜெட்ன்றது ஒரு வருஷத்துக்கு உட்பட்டது தானே பட்ஜெட்.
இதுல வந்து ஒதுக்கி கொடுத்துருக்கு இந்த வீதியில ஓகே பண்றதுக்கு. அதை நாங்கள் இந்த இடத்துல ஒருக்கா இதாண்டு ஓகே பண்ணி
இதாண்டேல இங்க இதாண்டேல அது நான் கேட்கிறது சரிதானே? இங்க இதாண்டுவதற்கு நாங்கள் வரவில்லை. நான் கேட்பது இந்த 413.64 மில்லியனை பெற்று தருவீங்களா ஓமெண்ட் சொல்லுங்க, அடுத்த சாப்டருக்கு போகலாம்.
இல்ல இல்ல ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை
தயவு செய்து. இது என்னப்பா இதுல காசு எவ்வளவு வருதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எந்த ரோட் போடப்பட போகுதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எதுக்கு முக்கியத்துவப்பட போகும்னு பொதுமக்களுக்கு தெரியாது.
ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை கொடுத்த வீதிகளை போடுறதுக்கு தான் இதுல இருக்குது.
இது அதான் இதண்டு இருக்கிறதா என்று சொல்லி சொல்ல வேண்டாம்.
இதுல இந்த வீதி
இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா?
உங்களுக்கு இரண்டாவது கதைக்கு கதைச்சு கொண்டிருக்கிறா.
இல்ல இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா? இதுக்குரிய மொத்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா?
அனுமதியை பெறுறதுக்கு தான் உங்களிடத்துல இந்த இடத்துல சமர்ப்பிச்சிருக்கிறார்.
இல்ல ஒதுக்கப்படையிலண்டா சொல்லுங்க, நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவ்வளவுதான்.
இங்கே இதை நான் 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 சொல்ற கேளுங்கோ.
நீங்க ஒதுக்கப்படலாம் கதைக்கலாம்.
என்னண்டா நான் சொன்ன ஆரம்பத்தை கேட்டுனா இந்த ரோட்டு சம்பந்தமாக தான் கதைக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கொடுத்து உபகுழுவோட கூட்டுங்க தயவு செய்து. இவ மக்களுக்கு ஆயிரம் தேவைகள் இருக்குது. எனவே அவங்கள்ட்ட முன்னுரிமை அடிப்படையில் இவ்வளவு காசு வந்ததுன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு உபகுழு கொடுங்க. அது தேர்தல் பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வரையில்லை. நீங்கள் உங்க சம்பந்த கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை கூடி முடிவெடுத்து அதன்படி நீங்கள் முன்னுரிமைப்படுத்தும்போது விஷயம் முடிஞ்சிடும். பிறகு மக்கள் அறிவு அது மக்களுக்கு தெளிவு இருக்குது.
ஏண்டா
மற்றது பிரதேச மக்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு வார காசு எவ்வளவே இந்த ரோட்டு போட போறோம்ன்றதை தெளிவாக சொல்லுங்க.
இவ்வளவுதான் காணுமன்றது, இவ்வளவுதான் போட்டு சொல்லுங்க தயவு செய்து.
அவ்வளோ சனம் பார்த்து கொண்டு இருக்குது எங்களுக்கு எங்கள்கிட்ட ரோட்டுகள் போடப்படுமாண்டு.
சரி, வீதி சம்பந்தமான ஒரு கூட்டத்தை கூடுவோம், ஒரு டேட்டை போட்டு. சரியா?
கலந்துரையாடப்பட வேண்டிய விடயங்கள்: முதலாவது காணி தொடர்பானது.
அடுத்த போங்க.
வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் வனபரிபாலன திணைக்களத்தினால் எல்லைப்படுத்தப்பட்டுள்ள காணிகளில் பொதுமக்கள்.
இதில் வேணா தலைவர் இருக்கா கேளுங்க, யாராவது வேணா பரிபாலன சபை சம்பந்தமாக யாராவது இருக்கணுமான்ற ஒரு சில கேள்விகள் இருக்கு.
வனஜீவராசிகள் திணைக்களத்தில்
Forest department.
Forest department வனஜீவராசிகள்
இதுகள் வந்து நீங்கள் முக்கியமாக கூட்டப்பட வேண்டிய திணைக்களங்கள். ஏனென்றால் எனக்கு பூநகரி மற்றும் கிளிநொச்சி பகுதிகளிலிருந்து தெளிவாக கையெழுத்தோடு வந்திருக்க கடிதங்கள் இவ்வாறான காணிகள் பொதுமக்களுடைய காணிகள் வன ஜீவராசி திணைக்களத்துக்குள்ள கையகப்படுத்தப்பட்டு அவை விற்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. கையெழுத்தோட கடிதமும் வந்திருக்கம்மா. அப்போ இவ்வளவு காணிகளும் வந்து பொதுமக்களுடைய கோரிக்கை, தனியார் காணிக்கைகள் தானே. அப்போ இதை நீங்கள் ஏன் இவை கூப்பிடல?
இல்லை, கூப்பிட்டுருந்தாங்க சார்.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க அப்பா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்திருக்கா?
கூப்பிட்டுருக்கா வேற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்திருக்கோம். நாங்கள் அனுப்பி வச்சோம்.
உண்மையாகவே நான் இன்றைக்கு மருதங்கடிக்கு போயிருந்தேன். அங்க வந்தா சிடிபிலேருந்து வரையில, சில இன்ஜினியர் வரையில. அப்ப மீட்டிங் கூடுறது என்னத்துக்காக? மக்கள்கிட்ட பிரச்சனையை சரி செய்யறதுக்காக.
தலைவர் நீங்கள் தான் உங்களுடைய மீட்டிங்கில் வந்து ஒவ்வொரு திணைக்களத்தில் அதிகாரிகள், இப்போ நான் வந்து அரசாங்கம் இல்லை தானே.
இல்ல இல்ல
ஏனென்றால் இது ஒரு பெரிய பிரச்சனை. நான் நினைக்கிறேன் பூநகரியில் மட்டும் கிட்டத்தட்ட 600 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அண்மையில் தனியாருக்கு வந்து வன ஜீவராசி திணைக்களம் கள்ள உறுதிகள் எழுதப்பட்டு விற்கப்பட்டிருக்கு. ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. எங்களுக்கு இது சம்பந்தமான முடிவு அந்த வன ஜீவராசி திணைக்களம் இல்லை என்று சொன்னால் அது சம்பந்தமாக நாங்கள் அவையை திருப்பி கூப்பிட்டு
இல்ல இல்ல கிளிநொச்சி மீட்டிங்ல அதை கதைப்பா. இப்ப யாழ்ப்பாணம் இங்க இருக்கிறத இல்ல இல்ல
இப்போ இங்கே இதில் எவ்வளோ ஏக்கர்னு பாருங்க. இதில் மொத்தமாக இதில் 330 கிட்டத்தட்ட 600 500 கிட்ட ஏக்கரான காணிகள் வந்து இதில் வன ஜீவராசி திணைக்களம் வந்து கையகப்படுத்தி இருக்கு.
மொத்தமாக சார் 4000 ஏக்கர் கூட. இது நாங்கள் கேட்டது விடுவிக்க சொல்லி.
விடுவிக்க சொல்லி கேட்கிறேன்.
இது தனியாற்ற கோரிக்கையில் இப்படி
தனியார்ட்டையும் மற்றது ஸ்டேட் லேண்டாக இருக்கிற எங்களுக்கு தேவையான
இல்ல சாவச்சேரிக்கு எத்தனை எவ்வளவு இருக்குது ஃபுல்லா வனஜீவராசி?
இல்லை, வனஜீவராசி திணைக்களத்துக்கண்டே இருக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. தனியாற்ற காணிகளையும் அரசு காணிகளையும் வனஜீவராசி திணைக்களம் பிடிக்கிறது தான் எங்கள்கிட்ட பிரச்சனை. பொதுமக்களுக்காக தானே நாங்கள் அழைக்கிறோம். அப்போ இவ்வளவு காணிகளும் பொதுமக்களுடைய காணிகள் ப்ளஸ் அரச காணிகள், அப்படியா? ஓ, அரச காணிகள்னா உங்களுடைய காணிகளுக்கு இல்லை, அது திருப்பியும் பொதுமக்களுக்கு பயனளிக்கப்பட வேண்டிய காணிகள். அப்போ அது நான் சொல்ற சரிதானே? ஓ, அதை ரெண்டா இப்போ அரச காணிகளை தானே நாங்கள் ஒரு ஒரு தேவைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு பில்டிங் கட்டுறதுக்கும். இது சம்பந்தமான ஒரு காட்டமான முடிவு எடுக்கப்பட்டு இவற்றை கோரிக்கை வந்து விளக்கம் கோரப்பட வேண்டும். ஏன் இந்த காணிகள் என்ன திருப்பி அளிக்கப்படலை? ரெண்டாவது, இந்த பிரசன்டேஷனில் பார்த்தனா இராணுவம் கையகப்படுத்தின எந்த காணியும் இதில் இல்லை. ஏன் இந்த பிரசன்டேஷனில் ஒரு பிரசன்டேஷனில் நீங்கள் போடுறதில்ல? தென்மராட்சியில் இராணுவம் கையகப்படுத்தின காணிகள் ஒன்றுமே இல்லையா?
இருக்குது சார். பிரச்சனைக்குரியதா இல்லை
என்னம்மா இதுல சாவச்சேரி சந்தையில ஒரு கடை எடுத்து வச்சிருக்கிறாங்க, பிரச்சனைக்குரிய காணி இல்லைன்னு சொல்றீங்க.
மக்களுக்கு ஏதாவது மக்களுக்கு
சாவச்சேரி மார்க்கெட்ல எங்க
சாவச்சேரி மேல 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 எடுத்து வச்சிருக்கேன் கடை வந்து.
கடை ஒன்று எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதுல ரெண்டு கடை எடுத்து வச்சிருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்களே.
எப்ப இருந்து எடுத்து வேணா யூசிடி.
யூசிட்டியா
கொரோனா காலத்துல இருந்து
கொரோனா காலத்தில் இருந்து வர்த்தக சங்கத்தின் கோரிக்கையின் அடிப்படையில் வந்ததாக தான் அவர்கள் தெரிவிக்கிறார். கடைகளின் பாதுகாப்புக்காக தாங்கள் வந்தது. இப்போ நாங்கள் ஒரு கடிதம் ஏரியா கொமாண்டருக்கு கொடுத்துருக்கிறோம், அந்த கடைகளை எடுத்து எங்களுக்கு தாங்க அதை பரிசீலிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்னும் ரிப்ளை வரையில.
வர்த்தக சங்கம் விருப்பம் தானே கொடுப்பது?
வர்த்தக சங்கத்தின் கோரிக்கையின் அடிப்படையில் தாங்கள் வந்ததாக தெரிவிக்கிறோம்.
அப்ப கொடுப்போம்.
இல்லை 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 இளங்குமாரன் என்னடா இதில் வர்த்தக சங்கத்தில் சம்மந்தமான யாராக இருந்தால் சொல்லுங்க. நான் தெளிவாக வர்த்தக சங்கத்தில் தலைவர்கிட்ட செயலாளர்கிட்ட கேட்டான் எந்த ஒரு கோரிக்கையும் ஆமி ஒரு நாளுமே ஒரு பொதுஜனம் போய் ஆமிட்ட கேட்காது பாதுகாப்பு தாங்க உண்டு.
வர்த்தக சங்கம் இருக்கணுமா? வர்த்தக சங்கம் இருக்கணுமா?
யாரா இருக்கிறீங்களா இதில் வர்த்தக சம்மந்தமாக, வர்த்தக சம்மந்தம் சம்மந்தமா?
பொதுவா
இல்லை, நான் அது தெளிவாக கேட்டேன்னா இதில் 13ஆம் இலக்க கடை எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது கூட 12ஆம் இலக்க கடையில் வந்து ஆமிக்கார் இருக்கணும். அதை விட அங்கே தொங்கல்லையும் ஆமிக்கார் இருக்கணும். அந்த மேல் கொரிடோரில் ஒரு கடை கூட இயங்குறையிலேயே செயலாளர். அது ஆமி இருந்தால் இப்படி எங்கட சனம் போகும்? ஒரு ஒரு தென்பகுதியில் இருக்கிற ஒரு கடைகளில் கூட ஒரு கடை தொகுதிகளில் ஆமி வந்து இப்படி இருக்கிறீர்கள். அது ஸ்பெஷலாக சாவச்சேரியில் மட்டும் இப்படி இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன?
வர்த்தக சங்கம் வர இல்லையா? மக்கள் அதாவது
அந்த மார்க்கெட் தொகுதியில் அதையும் ஒரு முடிவாக நீங்கள் எடுக்கணும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் என்னென்றால் அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு 2 மாதமோ ஒரு மாதத்துக்குள்ள அந்த கடைகளை விடுவிக்கணும்னா அந்த கடை தொகுதியில் ஒரு கடை கூட பாவிக்கப்படுற கடைகள் இல்லை, ஒரு கடை கூட இயங்கையில், எல்லாமே ஸ்டோராக தான் இயங்குது. அந்த பின்பகுதியில் ஃபுல்லாக எல்லாம் காகம் எச்சங்களாகவும் புறா எச்சங்களாகவும் அந்த சந்தை தொகுதி கட்டிடத்தில் ஏறவே இல்லாத நிலைமையில இருக்குது.
இதுக்கு நகரசபை செயலாளர்.
ஓ, நகரசபை செயலாளர் அது எங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ள முடிவு சொல்லணும்.
முடிவெடுத்து லெட்டரை போடுங்க நீங்க.
இதுக்கு
இவர் சொன்னால் கடிதம் போட்டிருக்கிறோம் ஏரியா கொமாண்டருக்கு, அங்கேருந்து ரிப்ளை வரும்.
ஓ ஓ லெட்டர் வரும்.
சம்பந்தப்பட்ட தனிநபர் வந்து நாங்கள் தேடி பார்த்து நாங்கள் இல்லை. நான் சொல்கிறது சரியென்று எல்லாரும் ஏற்றுக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட தனிநபர்ன்ற ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆள் இல்லை. ரெண்டாவது அந்த கடை வந்து எந்த வர்த்தக சங்கமும் ஒரு கடிதமும் கொடுக்கல. அது நான் தெளிவாக ஆணித்தரமாக சொல்கிறேன். அது வந்து கொரோனா காலத்தில் வந்து அந்த இரவில் வரக்கூடாதுக்காக ஆமிட்ட கொடுக்கறதா தான் சொல்லப்பட்டது.
சரி, அதை ஒரு பிரேரணையா முடிவெடுப்பா,
ஆகவே நான் முடிவெடுப்போம். அந்த ஒரு மாத கால பகுதியில் ஆமிட்ட அந்த கடை எடுக்கிறதாக மற்ற அது இயங்கப்படும். எங்களுடைய செயலாளர் அது இயங்கப்படும்.
அதை எடுப்பா. அதை எடுத்து யார்கிட்ட கொடுக்குறது?
எடுத்தாது நகரசபை காடு.
எடுத்தால் அதை கொடுக்கலாம், டெண்டர் ஓல் பண்ணி கொடுக்கலாம்.
டெண்டர் ஹோல்ட் பண்ணி கொடுப்போமா?
அதை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
சரியோ, அதை ஒரு
இனி அவர்கள் தர வேணும்.
என்னட்டு அதை சரி எத்தனை
இதுக்கு தீர்வு கண்டுட்டு
கடத்தொழில் சமுதாய
ஓ, இல்லை, அதுக்கு ஒரு முடிவெடுக்க சொல்லுவாங்க. அது கடை ஆமி இருக்கிறபடியே ஒருத்தர் பாவிக்கிறீர்கள்.
தலைவர் அந்த ஒன்றண்டா ஒன்றண்டா போங்க.
என்னன்னா அதுக்கு முதல் முடிவு காணுங்க. வர்த்தக சங்கத்தின் அந்த கட்டடத்துக்கு
முடிவெடுப்போம்.
இல்லை, அது முடிவு எடுக்கணும்னு சொல்லுங்க.
அது
ஒரு ஒரு முடிவு
அதை முடிவெடுத்து விடுவோம். லெட்டர் கொடுத்தாச்சு தானே. கதைச்சு இதுக்கான முடிவை வெகு சீக்கிரமாக தீர்மானம் எடுத்து விடுங்க.
நீங்கள் தீர்மானமாக எடுங்க. என்னன்னா அதுக்கு போடுறதுக்கு
இல்லை இல்லை, காணி பிரச்சனை ஒன்று கதைக்கணும். இப்போ என்ன பிரச்சனைடா?
இல்லை, இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வருவோம். இதை பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த போவோம்.
இல்லை, காணி பிரச்சனை தான் முக்கியமான காணி பிரச்சனை.
ஆமி பிரச்சனை, ஆமியோட
ஓ இல்லை, என்னண்டா இதில் அடுத்த சாப்டரா கௌரவ இளங்குமரன்டா அடுத்த சாப்டரா விடுவிக்கப்பட வேண்டிய காணி மற்ற அந்த கடைக்கு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கள் தானே.
இல்லை இல்லை,
முடிவெடுத்தோம். எல்லாம் தீர்மானம் எடுத்துவிடுவோம்.
அந்த கடிதத்தை எங்களோட பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு கடிதத்தின் முடிவுன்னு சொல்லி ஆர்மி கொமாண்டர்கிட்ட கொடுத்து அது அவர் தான் கொடுக்க வேண்டி வரும்.
எல்லாருக்கும் சம்மதம் தானே? கொடுத்து
கொடுத்து போட்டால் அதுக்குள்ள அடுத்த டிசிசி மீட்டிங் முன்னே எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
அது கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ மற்றது என்ன ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ரஜீவன் தலைமையில் நடந்த இடங்களில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்களையும் அதுக்கு யார் பொறுப்புன்றதையும் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்க சொல்லி சொன்னாங்க பிரதேச செயலர்கிட்ட. அப்போ இங்கேயும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களையும் யார் பொறுப்புன்றதையும் லிஸ்ட் பண்ணி அடுத்த முறை நாங்கள் டிசிசி மீட்டிங் கால் பண்ணிக்கல அதில் முதல் ஓர்டரில் அவற்றை எல்லாத்தையும் வாசித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையான்றதையும் பாருங்க. அது நாங்கள் ரெண்டு பேரும் முதலே டிசைட் பண்ணி செய்து நாங்கள் இதுக்கு அப்படி செய்யுங்க.
இது நல்ல தீர்மானம்.
ரெண்டாவது விடுவிக்கப்படாத காணிகள் சம்பந்தமாக கௌரவ இளங்குமரன் விடுவிக்கப்படாத காணிகள் சம்பந்தமாக அடுத்த விஷயத்தை முழுக்க இருக்கா கதைங்க.
என்ன பிரச்சனைடா வந்து இலங்கை சுதந்திரம் அடைகிறதுக்கு முதலே இந்த ஆதனத்தை என்ன எழுதிட்டோம். தோம்பும் இருக்குது, எங்களோட உறுதி இல்லாதபடியா பக்கத்து காணிக்காரன் தோம்பும் எடுத்துனாங்க. இப்போ பிரதேச நிற்கிறா என்னண்டா, அது அரச காணி, அரச காணிக்கு வரி கட்ட சொல்லி இது எங்க போய் நியாயம் கேட்கறது? நாங்கள் எங்களுக்காக பிரதேசமோ பிரதேசத்துக்காக நாங்களோ 5 மில்லியன் கட்டுறேன்னு நாங்கள் இப்போ அந்த கட்டுறதுக்கு கட்டியிருக்கு நோட்டீஸ் கொண்டு ஓட்டுறா, கட்டுறதை விட்டு வெளியேற சொல்லி, கடத்தல் சமூகத்தை வெளியேற சொல்லி.
சரியோ, நான் சொல்றேன்.
இது என்ன நியாயம் இது?
இப்ப இது வந்து இப்ப உங்களோட சங்கத்திலே இருக்குது என்ன?
ஓ, கடத்தல் சங்கத்தில் அந்த காணி ஒன்றரை பரப்பு காணிக்கு 5 மில்லியன் கட்டுறோம் நாங்கள், கட்டுறோம் கட்டி இரண்டு தனிப்பட்ட இதை கடத்தல் சங்கம் சங்கம்
அது பொதுவான இது என்ன? இது உங்களோட தனிப்பட்ட இது இல்லை, பொதுவான சங்கம் கடத்தல் சங்கம். சரியோ, அது பாப்போம். நீங்க டீட்டெயில தாங்க. என்ன என்ன சொன்னீங்க?
இல்லை அப்படித்தான். முதலும் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் சிவானந்தா கடத்தல் அமைச்சராக இருக்க என்னை.
இல்ல இல்ல, இல்லாட்ட விளக்கம் கேட்போம். விளக்கம் கேட்போம் மாட்டேன். கேட்டுட்டு இந்த டீட்டெயிலை பார்த்தா தர முடியுமா?
இதுக்கான விளக்கத்தை நாங்கள் சொல்றது நல்ல மாட்டேங்க. இது கடற்தொழிலாளர் சங்கத்துக்கான பருத்தாய் கடற்தொழிலாளர் சங்கத்தின் காணியாக இப்போ இது இன்றைக்கு இல்லை, நான் வர முன்னமே நான் நினைக்கிறேன் 2013ஆம் ஆண்டு அளவில் குத்தகைக்கு வழங்கப்பட்டது. இப்போ குத்தகைக்கு அந்த லேண்ட் வழங்கப்பட்டு அதில் கட்டிடம் கட்டிட்டாங்க. அப்போ அதை அரசு நிலம்னு சொல்லி கட்டிடம் கொடுத்தாச்சு. அப்போ இந்த வகையில் குத்தகைக்கான நடைமுறையெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு குத்தகை பணம் ஒவ்வொரு வருஷம் பிரதேச செயலகத்தால் அறவிடப்பட்டு மாகாண சபைக்கு அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இப்போ இவ்வளோ காலவேல் குத்தகை பணம் தொடர்ச்சியாக கட்டாமல் இருக்கல எங்களுக்கு மாகாண காணி ஆணையாளரால் அவருக்கு பிரச்சனை என்னென்றால் இது ஓடிட் வந்து இந்த குத்தகை பணம் அறவிடாமல் இருக்கிறது உத்தியோகத்தர்கள் பிள்ளை, அவை தங்களோட கடமையை நிறைவேற்றாததா இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த சங்கத்துக்கு குத்தகை கொடுக்கப்பட்ட இந்த குத்தகை பணம் ஏன் அறவிடப்படவில்லை என்று ஓடிட் முறை வந்து மாகாண காணி ஆணையாளர் இதுக்கு பிரதேச செயலர் தான் அதுக்குரிய ஆள் உரிய நடவடிக்கை எடுக்காத எங்களை எடுக்கணும்னு சொன்னால நாங்கள் அவர்களுக்கு இது இயலக்கூடிய அளவு நாங்கள் அவர்களுக்கு சாதகமான முறை தான். எங்களுக்கும் அதில் அறவிட வேண்டிய விருப்பம் இல்லை. ஆனால் அது ஏற்கனவே குத்தகைக்கு கொடுக்கப்பட்டு குத்தகை பணம் மிகவும் குறைவான நினைக்கிறேன்.
புத்தக படம் எவ்வளவு? புத்தக படம் எவ்வளவு?
ஆரம்பமா ஒரு 20,000க்கு அந்த நினைக்கிறேன் உத்தியோகத்தர் இருப்பாங்க.
எவ்வளவு தேவைப்படும்.
காணி உத்தியோகத்தர்
இதுல அந்த அந்த இது இருக்கு தானே, அதுல எத்தனை பேர் பயனாளிகளா இருக்கிறாங்க?
165. இப்போ 135 குடும்பம் இருக்குது. 165 அங்கத்தை
அதுல என்னத்த மையப்படுத்தி அதுல பயனாளிகள் இருக்கிறாங்க?
என்ன கடத்தொழில் வாடியல் போட்டு, கடத்தொழில் என்ன இது இன்ஜின் ரூம், அடுத்த கடத்தொழில் மண்டபம் போட்டு இருக்கு. அந்த
அது தனி அரசாங்கத்துல கட்டப்பட்டதா?
அரசாங்கம் இப்ப பிரதேச செயலகம் வந்து நாங்கள் ஒரு லெட்டர் கொடுத்து நாங்கள் எங்கள்கிட்ட உறுதி இல்லை. சோவா நிறுவனம் வந்து 3 மில்லியன் ரூபா காசு ஒதுக்கிட்டது. ஒதுக்கிட்டு கட்டடம் கட்ட வந்த இன்ஜின் ரூம் 10 லட்சம், மடம் 20 லட்சம். அப்ப உறுதி இல்லாத பட்சத்தில் பிரதேச செயலகத்திட்ட நாங்கள்லாம் கடிதம் கொடுத்து நாங்கள் எங்கள்கிட்ட உறுதி இல்லை, இதுக்கு அனுமதி தாங்க. அந்த அனுமதியை வச்சிருந்து தான் இப்ப அவையல் இப்ப அவ குத்தகை கட்ட சொல்லி நிற்கிறான்.
எங்களுக்கு வேணும்.
உங்கள்கிட்ட என்ன ஆவணம் இருக்குது அரச காணின்றதை நாங்கள் இப்போ வரைகட்டுறோம்.
இல்லை இல்லை, நான் ஒரு நிமிஷம் நான் கேட்குறேன். எனக்கு ஒருக்கா நான் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, கோவிக்காம. என்னண்டா, அந்த நிலத்த பகுதிக்குரிய எங்கள்ட அரசாங்க காணி என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஆவணம் இருக்கு, முதலாக இருக்கு. இவைக்கு குத்தகை கொடுக்கப்பட்ட ஆவணம் உங்கள்ட்ட இருக்கா? அந்த ரெண்டும் இருக்கு. எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, சாவகச்சேரி பிரதேசத்தில் அரச காணிகள் இவ்வளோ இது மட்டும் எவ்வளோ மொத்தமாக இவ்வளோ இருக்கா அரச காணிகள்? கிட்டத்தட்ட அண்ணளவா
காணி உத்தியோகத்தர் இருக்கிறீங்களா?
மக்களுக்கு வழங்கப்பட்ட அரச
ஒருக்கா சொல்லுங்க. என்னண்டாமா, வளமையாக நான்கள் போன மற்ற மற்ற டிசிசி மீட்டிங்ல எல்லாம் நானும் கௌரவ ரஜீவனும் என்ன முடிவெடுத்து நாங்கள்டா, மக்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால், காணிகள் தேவையாக இருந்தால், அது பிரதேச செயலகத்தில் அரச காணிகளாக இருந்தால் நாங்கள் அதை கொடுக்க சொல்லி தான் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவெடுத்தினாங்க. இப்போ கூட இதில் 135 பயனாளிகள் இதில் குடும்பங்கள் இருக்கினோம். அவைற்ற குத்தகை அறவிடுறதுன்றதை விட அதை எடுத்து திரசேரிக்கு அனுப்புறதுன்ற முக்கியத்துவம் இல்லை எங்களுக்கு. முக்கியத்துவம் எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற குத்தகை எடுக்காட்டி உங்களோட லீகல் பிரச்சனை வரும். எனக்கு நன்றாக விளங்குது. நான் என்ன கேட்குறேன் என்றால், அதை அந்த அரச காணியை எங்களோட பிரதேச சபை ஒழுங்கமைப்புன்ற கூட முடிவாக சம்பந்தப்பட்ட மீனவ சம்மேளனத்துக்கு குத்தகை அற்ற அடிப்படையில் வழங்க இயலுமா இயலாதா?
நாங்கள் அப்படி செய்யறதை நானும்
ஓ இல்லை, நாங்கள் என்னடா இப்போ
அதுதான் கேட்கிறேன்.
இல்லாததால தான் சார் நாங்கள் இப்படி நான் வந்தா கூட செய்யறது இல்லை. நான் வர முன்னமே குத்தகையில
இல்ல, அதுதான் கேட்கிறேன். குத்தகை பணம் எவ்வளவு வாங்குறீங்க நீங்க?
அந்த தொகை தான் நான்
சரி, பரவாயில்ல. இப்போ எங்களுக்கு சொல்லுங்க, பிரதேச செயலர்
அதாவது மிக குறைந்த, அதாவது குத்தகை வாங்கணும் என்ற காரணத்தால்.
வருஷம் வருஷம் முடியத்தான் வரும். ஆனா இவர்கள் நீண்ட காலம் கட்டாதபடியா தான் அரியர்ஸ் தான் வைக்கிறேன்.
சரி, நான் கேட்குறேன் என்னடா, இப்போ எல்லா சமூகமுமே இந்த ஒரு பொருளாதார நெருக்கடிகளே இருக்கு. கௌரவ இல்லை எங்கள்ட பிரதேச செயலர் என்னண்டா, அந்த காணியை அவர்களுடைய சம்மேளனத்துக்கே கொடுக்கறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு?
அவன் கிடக்குது.
சார், புத்தகம்
இல்லை இல்லை, நான் குத்தகை அல்ல, நிரந்தரமாக மீன்பிடி சம்மேளனத்துக்கு கொடுக்குறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அரச காணிகள் தானே, குத்தகை இல்லை.
அதுதான் அது ஒன்று தான் இருக்கு.
கௌரவ இளங்குமரன், நான் கேட்கறது, நாங்கள் மற்ற மற்ற டிசிசி மீட்டிங்கில் சில செயலாளர்கள் வந்து மயானத்துக்கு காணி கொடுத்துருக்கணும், கிரவுண்டுக்கு காணி கொடுக்கறதுக்கு ஒப்புதல் மேற்கொண்டிருக்கணும். இதை நாங்கள் அவை என்ன சம்பளத்துக்கே கொடுக்குறதுலே பிரச்சனை இருக்கா?
இதுல என்னென்றால் சார், கடற்தொழிலாளர் சங்கத்துக்குன்னா குத்தகை தான் கொடுக்கலாம்.
ஓ
அதே நேரம் நாங்கள் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் கேட்டாங்க. இப்ப இது முதல் வந்த முந்தி நான் வரமுன்னா செய்து முடிஞ்சது.
ஓ
ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்தா குத்தகை ஒன்றும் தேவையில்லை. சும்மா அந்த எந்த
சரி, அதை நாங்கள் எங்கண்ட மீன்பிடி திணைக்களத்துக்கு அந்த காணியை கொடுக்கணும். 4 ஏக்கர் தானே, எத்தனையோ இதில் 4 பரப்பு தானே. அதை நாங்கள் கொடுக்கறதுக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினரும் மூமெண்ட் தான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லையோ ராஜீவன்? ஓ, அப்போ நாங்கள் அந்த 3 பேருமே இணைஞ்சு அதை சம்மந்தப்பட்ட மீன்பிடி சமூகத்துக்கே அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவிக்கிறோம்.
கொடுக்கறதுக்கு சம்மதமா? மற்றாக்கள்
அதை நீங்கள் ஒரு ஏன் நீங்கள் மாற்று சொல்றீங்களா? அதை
எங்களுக்கு அதுல ஓகே, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் தான்
ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல கேளுங்க, யார் நிற்கிற மாட்டே.
டிபார்ட்மெண்ட் உங்களோட காணியில ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கறது சம்மதமா?
டிபார்ட்மெண்ட் தான் முடியாதுன்னு சொல்லி
ஆமாம், ஒன்றரை பிறப்பு, ஒன்றரை.
ஏன் உங்களை அதை ஏற்றுக்கொள்ள இல்லாது?
இல்ல ஒன்றரை பிறப்பா, ஒன்றரை பிறப்பா. இல்ல இல்ல, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சம்மதமா?
இல்லை இல்லை இல்லை, என்ன அப்போ என்னண்டா, அந்த காணியை டிபார்ட்மெண்ட்டை பேரில் நீங்கள் அதில் உங்களுக்கு கட்ட வேண்டிய
ஓ, பிசரிஸ் டிபார்ட்மெண்ட் பிரச்சனை இல்லை.
எப்படி
கட்டுமானங்களை செய்யலாம்.
ஓமோ
ஃபிஷரிஸ் டெக்னிக்கலா
விளங்குச்சா உங்களுக்கு? இப்போ நாங்கள் உங்களோட பேரில் உறுதி எடுக்கணுமன்றதுங்கிற தமிழ் பாரம்பரிய யாழ்ப்பாணத்தை ஐடியாவை விட்டுட்டு நாங்கள் அதை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டே கொடுப்போம்.
ஓமோ
நீங்கள் உங்களோட பில்டிங்கை காட்டுங்க, அது 100 வருஷம் அதில் இருக்கட்டும்.
ஓமோ, அது பிரச்சனை இல்லை. ஓ, அது சம்மதம்.
சொல்கிற விளங்குச்சா உங்களுக்கு? அது உங்களோட டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா? சரி, நீங்கள் அதை முடிவாக எடுங்க. நீங்கள் அதை நாங்கள் பிரேச செயலர் வந்து அந்த காணியை
எல்லாரும் சம்மதமா?
நாங்கள்
ஓமோ சட்ட ரீதியாக அதை ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டுக்கு பேருக்கு தான் நீங்கள் கொடுக்க போறீங்க.
மேலே மேலே கேட்கணுமா உங்களோட மேலே?
இந்த இதை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஏகமனதாக முடிவெடுப்போமா?
ஓ
அதால பேர் பிரச்சனை வரக்கூடாது என்றால் எடுத்து போட்டு பேர் பிசரி
எல்லாரும்
இல்லை, நீங்கள் அந்த காணியை பொறுப்படுத்து அந்த காணியை உங்களோட பேரில் உறுதி மாற்றம் செய்து அந்த காணியில் கட்ட வேண்டிய பில்டிங்களை கட்டாயம் அப்ரூவ் பண்ண வேண்டித்தான் ஆகணும்.
மாற்றம்
ஏனென்றால் ஒரு மீனவ சமூகம் என்ற நீங்கள் நினைக்கிற மாதிரி மாதம் மாதம் சம்பளம் எடுக்கிற சமூகம் இல்லை. விளங்கித்தானே? ஒரு மாதம் காத்தடிக்கிற நேரம் வரும், ஒரு மாதம் வராது.
இல்ல அவையில கேட்பா.
ஆகவே நீங்கள் அதை எடுத்துட்டு நீங்கள் இதை கொடுங்க, இங்கே அதை ஒரு தீர்மானமாக எழுதுங்கோ நீங்கள். சரி, ரெண்டாவது உங்களுக்கு குத்தகை பண்ணுற பிரச்சனையும் இல்லை.
இல்ல ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கேட்பா.
அப்படின்னு மாற மாட்டாங்க.
உங்களுக்கு எடுக்கிறதுல
இல்லை, அதை அவ எழுத்து மூலம் தரட்டும் பண்ணு.
ஓ
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்டா, அது தனியார் காணியண்டு இவ கேட்கினோம். டிஎஸ் சொல்கிறா அதுக்குரிய ஆதாரம் இருக்குது, அது அரச காணியண்டு. அது வழக்கில் தானமா நீங்கள் தீரலாம், அரச காணியா தனியார் காணியாண்டு. ஒரு வழக்கு போட்டால் 15 வருஷம் செல்லும், பாதிக்கப்படுறது பொதுமக்கள். நாங்கள் கேட்குறோம், அந்த வழக்கு போடுறேன்னா போடுறாங்க போடட்டும், அது வேறு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு டிஎஸ் தருவா உங்களோட திணைக்களத்துக்கு அந்த காணியை நீங்கள் அதை எழுத்து மூலம் ஏற்றுக்கொண்டு அதை பொதுமக்களுக்கு அந்த இதை கட்டுறது கொடுங்க, அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
லெட்டர் எழுத்து மூலமா அதுக்கான நடைமுறை ஏற்படுத்தும்.
சார், இது என்னென்னா இதுல
சரி, ஓகே.
அல்ல அல்ல
இப்ப நான் எனக்கு என் கருத்தை மட்டும் சொல்றேன், கேட்டு நீங்கள்.
இந்த சரி, இந்த பிரச்சனை முன்னுக்கே புத்தகம் முடிஞ்சா நான் திரும்ப ஒரு கால் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுக்குற நடைமுறை என்னன்னு பார்க்குறேன். அதே நேரம் நாங்கள் அந்த எங்களுக்கு காணி ப்ரொவின்ஷியல் லேண்ட் கமிஷனரால ஒடிட்டால வந்த பிரச்சனை ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டு இருக்குது இவங்க காணி.
சரி, அதாவே கட்டுவினம் அதை சாரி.
அதே நேரம் நான் இந்த நடைமுறையும் பார்க்குறேன். எனக்கு
இல்ல, அது
இல்ல இல்ல, வழக்கை வந்து நிறைவடுத்தி தான் கொடுக்கணும்.
இல்லை, என்னோட நாவலாக ஒரு இந்த கருத்தை சொன்னா பிறகு நீங்க
என்ன ஒரு வழக்கு
நான் ரெண்டாவது ஆப்ஷனாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வரேன்.
பிரச்சனையில புதுசா நாகரிகம்
என்னடா இது வழக்கு இருக்கிறபடியால
இல்லை அம்மா, அந்த குத்தகை வந்து யாரால ஏற்றுக்கொள்ளப்படுறது? டிஎஸ்ஆல தானே. ஓ, இது வரைக்கும் உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ பணம் செலுத்தலை?
எவ்வளவு வருஷத்துக்கு 2500 ரூபா டோட்டல் அமௌண்ட், டோட்டல் அமௌண்ட்
சேர்த்து சொல்லுங்க, மொத்தமா அவ்வளவு.
ஒரு வருஷத்துக்கு 2000.
ஓ, மொத்தம் எத்தனை வருடம் ஐயா கட்டையில்?
அதை கேன்சல் பண்ண சொல்லுங்க.
ஓ, எவ்வளவு? 26 வருடம் ஐம்பதாயிரம் ரூபா பெரிய காசு இல்லை எங்களுடைய அரசாங்கத்துக்கு. அதை நீங்கள் அறவிட முடியாது என்று சொல்லி அதை நாங்கள் டிசிசி மீட்டிங்கில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்கள்கிட்ட வேண்ட வேண்டாம் என்று எடுத்த முடிவாக நீங்கள் ஜிஏக்கு அனுப்புங்க. அதை உங்களோட ஒடிட்டுக்கும் இந்த டிசிசி மீட்டிங்கையே போடுங்கோ, நாங்கள் இதில் டிசைட் பண்ணிக்க வேண்டும்.
இல்ல இல்ல, எல்லாரும் சம்மதமா?
இப்போ என்ன பிரச்சனைன்னா நாங்கள் எங்களுக்கு பெரிய காசு இல்லையா?
இப்ப இது வந்து பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போக போகுது, இந்த பிரதேச சபைக்கு வராது.
நான் இல்லை சார்,
மற்றது கௌரவ இளங்குமரன், இது வந்து உங்களோட அமைச்சர்களை வாரது, ஒரு சும்மா ஒரு ஃபோன் காலில் முடிக்க வேண்டிய பிரச்சனை.
இல்ல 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 இல்ல, என்ன சொல்லுங்க அப்ப, இந்த பிரதேச சபையோட காணி இந்த பிரதேச மக்கள்
அதுதான் பிரச்சனை. இப்போ நான் என்ன சொல்றேன்னு, நான் இப்போ என்ன சொல்றேன்னா, நாங்கள் கடத்தல் சங்க மீட்டிங்கில் 130 அங்க 165 அங்கத்தவர் இருந்தால் 130 அங்கத்தவரை மீட்டிங்கில் வச்சு இப்படி இந்த காணிக்கு வரி கட்ட சொல்லி வந்துட்டு கட்டலாமோன்னு கேட்ட பொழுது அவை சொன்ன இது அரசாங்க காணியில் ஆதி காலத்தில் இருந்த பழைய ஆக்கள், எங்கள் அப்பாவுக்கு 91 வயது இப்போ இருக்கிறார்.
இல்ல இல்ல
இப்போ அவர் சொல்றாருன்னா இது அரச காணி இல்லை, நீங்களே வரி கட்ட வழிக்கிட்டா காலம் பூரா வரி கட்டணும், அதுக்காகத்தான் கட்ட வேண்டாம்
அப்போ
இல்ல இல்ல, ஒன்று
கோரிக்கையில இப்ப நிற்கிறோம்.
இந்த மெக்கத்தான்
சொல்றேனே, இது வந்து நீங்கள் வந்து இப்ப கொடுக்க போறீங்க பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, இந்த பிரதேச சபைக்கு இருக்குது. இந்த பிரதேச சபைக்கு போயிட்டுட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும். சரியோ? இங்கே ஆளுகைக்கு இல்லாம போகும். உங்களுக்கு ஒன்று சொல்றேனே, 2000 எவ்வளவு வருஷத்துக்கு 2600 ரூபா
ஒரு தீர்மானம் வரியை நிப்பாட்டி போட்டு மிக குறைஞ்ச மினிமம்
மினிமம் 500 ரூபா படி.
கட்டுறது.